தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் அதிரடி நடவடிக்கை. சீமான் அதிரடி நடவடிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில்தான் நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக மாறியுள்ளது. இந்த சூழ்நிலையில் கட்சியில் ஒரு சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கின்றனர். இந்த குழப்பத்தை ஏற்படுத்த திமுக, பாரதிய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகள் முயல்கின்றன. இதற்காக பணத்தை அள்ளி வீசுகின்றன. அவர்கள் வீசுகின்ற வலையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ஒரு சிலர் விழுந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவ்வாறு விழுந்த அந்த நிர்வாகிகள் தற்பொழுது கட்சியை விட்டு வெளியேறி செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர். பொதுவாக ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது வேட்பாளர்களுக்கு கட்சி தலைமை பணப்பட்டுவாடா செய்வது வழக்கம். திமுக தன்னுடைய கூட்டணி கட்சி 40 கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் 100 கோடி ரூபாய் அளவுக்கு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் 100 கோடி ரூபாய் கட்சி தலைமை கொடுத்ததாக கூறப்படுகிறது. திருமாவளவன் அவர்களுக்கு கூட திருச்சியிலிருந்து தான் பணம் சென்று பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆக அதிமுகவும் தன்னுடைய கட்சி வேட்பாளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்தது. அதே போன்று நாம் தமிழர் கட்சி தான் நிறுத்திய 40 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரத்துக்காக கட்சி தலைமை பணத்தை கொடுத்தது. ஆனால் அந்த தொகுதியில் உள்ள நிர்வாகிகள் கட்சி தலைமை கொடுத்த பணத்தை செலவழிக்காமல் ஒரு சில நிர்வாகிகள் கையாடல் பண்ணியுள்ளனர். தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தாமல் அந்த நிர்வாகிகள் அந்த பணத்தை கையாடல் பண்ணியுள்ளனர். இது தொண்டர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு புகார் அளித்துள்ளனர். இந்த தொகுதியில் வேட்பாளருக்கு பணம் செலவழிக்கவில்லை, அந்த தொகுதியில் செலவழிக்கவில்லை, இந்த நிர்வாகி கையாடல் பண்ணியுள்ளார் என்று 40 தொகுதிகளிலும் அவர்கள் புகார் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். புகாருக்கு உள்ளான அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு எச்சரித்துள்ளார். கட்சியில் இருக்க விருப்பம் இருந்தால் இருக்கவும், இல்லாவிட்டால் வெளியே போய்விடவும் என்று எச்சரித்துள்ளார். கட்சியிலிருந்தும் பொறுப்பிலிருந்தும் நீக்க அதிரடி நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் இதற்கு மேல் நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று கருதிய அந்த கையாடல் பண்ணிய அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இப்பொழுது கட்சியை விட்டு வெளியேறி செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது புகார் கூறுகின்றனர். அதாவது ஒரு கட்சியை விட்டு வெளியேறுபவர்கள் அந்த கட்சி தலைவர் மீது புகார் கூறிவிட்டு தான் வெளியேறுவார், பாராட்டிட்டு யாரும் வெளியேற மாட்டாங்க. அதே மாதிரி செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது புகார் கூறி கட்சியை விட்டு வெளியேறுகின்றனர். இதில் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் தஞ்சாவூர் கந்தசாமி, திருச்சி பிரபு, 2 நாட்களுக்கு முன்பாக பிரபாகரன், கிருஷ்ணகிரி பிரபாகரன் ஆகிய 3 பேரும் செய்தியாளர்களை சந்தித்து செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அபாண்டமான புகார் அளித்துள்ளனர். இந்த மாதிரி செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய வீடு 2.5 லட்சம் ரூபாய்க்கு வீட்டு வாடகை, 15 பேர் வேலையாட்களுக்கு வச்சிருக்காங்க, நம்முடைய கட்சி பணத்தில் வந்து உருவாக்கப்பட்ட அந்த தலைமையகத்தை வந்து பாக்கியராஜ் அவர்கள் பேரில் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பணக்குற்றத்தை சொல்கிறாங்க. இது வந்து முற்றிலும் நியாயமற்ற ஒரு குற்றச்சாட்டு. இன்னைக்கு கட்சியில் திமுக காரவங்க பாஜக காரங்க வாங்கின பணத்தை வாங்கிட்டு இவங்க பாஜகவுக்கு போகிறாங்க. இப்போ கந்தசாமி பாஜகவுக்கு போகிறாப்புல, அடுத்து வந்து பார்த்தா இவங்க மற்ற 2 பேரும் பாஜகவுக்கு தான் போகிறாங்க. ஒரு சிலர் திமுகவுக்கு போகிறதா சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, செந்தமிழன் சீமான் அவர்களை எதிர்த்து தமிழ் தேசியம் வந்து சீமானுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, நாங்களும் தமிழ் தேசிய போராளிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை இவங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு மாதம் 2 மாதம் அவங்க நடத்திட்டு அவங்க பாஜக போய் சேர்ந்துருவாங்க, இல்லாட்டினா திமுக தான் போய் சேராங்க. அதனால செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் பிரச்சாரத்துக்காக கட்சி தலைமை கொடுத்த பணத்தை கையாடல் பண்ணிய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க சீமான் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதனால் ஒரு சில நிர்வாகிகள் கலங்கி போயினர். இன்னும் ஒரு சில துரோகிகள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய காலம் வந்துள்ளது.